Hello all, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி ஸ்பெஷலான ஒரு புரட்டாசி வீடியோ தான் பார்க்க போகிறோம்னு சொல்லலாம். எல்லாருக்குமே புரட்டாசினாலே இந்த நான்வெஜ் சாப்பிட முடியாது அப்படிங்கிற ஒரு ஏக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த viratha sadham, அப்புறம் வந்து இந்த கோயிலுக்கு போகிறது, அங்கே இருக்க கடைகள் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறது, ஸோ இந்த புரட்டாசினாலே இதுதான் ஸ்பெஷல் எங்கள் ஊரில். அதனால இந்த புரட்டாசி எப்போ வரும்னு சொல்லி எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். ஒவ்வொரு டைமும் இந்த புரட்டாசி அப்போ ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்து வீட்டில் எல்லாருமே ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கோயில்கிட்டலாம் நிறைய கடைகள்லாம் இருக்கும். குட்டி பசங்கள்லேருந்து பெரிய பெரியவங்க வரைக்கும் எல்லாமே அந்த giant wheel எல்லாமே கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. ஸோ நிறைய கடைலாம் இருக்கும். இந்த மாதிரி செயின்ஸ் கடை, வளையல் கடை, பேகு, அப்புறம் கைவினை பொருட்கள், இந்த மாதிரி நிறைய பலூனு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கடை இருக்கும். அதெல்லாம் ஃபன் பண்ணலாம். ஒரு நாளைக்கு போயிட்டோம்னா எக்ஸ்போ மாதிரி, ஒரு குட்டி மினி எக்ஸ்போ மாதிரி இருக்கும். உள்ளே போனால் எல்லா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, எல்லா ஃப்ரூட்ஸு, இந்த மாதிரி நிறைய ஸ்டால்ஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அந்த சாட்டர்டே வந்து அஞ்சு வாரம் புரட்டாசியுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும். எப்போவுமே இந்த புரட்டாசியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தோன்னா, கண்டிப்பாக ஒரு சனிக்கிழமையாவது குவார்டர்லி லீவில் வந்துடும். ஸோ வித்தின் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் வந்து லீவ் நம்மளுக்கு கிடச்சிரும். அப்போ நம்ம போய் அம்மா வீட்டில் போயிட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு விரதெல்லாம் விட்டு,
சாமி பார்த்துட்டு வந்துட்டு அவ்வளோதான் அவ்வளோதான். பூச்சாண்டி தூக்கிட்டு போயிடுவாங்க. நான் அந்த காரில் உட்காந்துக்கலாம் வா, அந்த கீக்கில உட்காந்துக்கலாம் வா. ஜி அப்புறம் அந்த அக்கா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்களா? சரி நாங்கள் போயிட்டு வரோம், நீ இங்கே இரு, நீ இங்கே இரு, நாங்கள் போயிட்டு வரோம். அங்கே உட்காந்துக்கலாம் வா.
ஒரு சிலர் வந்து அஞ்சு புரட்டாசியோட சனிக்கிழமையுமே விரதம் வந்து கடைபிடிப்பாங்க. நாங்கள் வந்து ஏதோ ஒரு வாரம், அதாவது எந்த வாரம் லீவ் கிடைக்குதோ அந்த வாரம் வந்து எல்லாருமே குடும்பமாக சேர்ந்து ஒரு விரதம் வந்து இது பண்ணுவோம். புரட்டாசி விரதம் அன்றைக்கே இது பண்ணிடுவோம். ஸோ அன்றைக்கி என்ன பண்ணுவோம்னா, காலையில் எல்லோரும் ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் செஞ்சு சமைச்சு வச்சுட்டு, அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டு அங்கே இருக்க கடைகள்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வந்து ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு மேலே விரதம் விட்டுட்டு விரத சாப்பாடை சாப்பிடுவோம். வீட்லேயும் சாமி கும்பிட்டுட்டு சாப்பாடு சாப்பிடுவோம். இதுதான் இந்த கோயில் ரொம்ப சிறப்பு. இந்த புரட்டாசி மாதத்தில் பல ஊர்கள்லேருந்து எல்லா மக்களுமே வருவாங்க. அன்றைக்கி நாங்கள் போனப்பையும் ரொம்ப கூட்டம். ஸோ அதனால் சிறப்பு தரிசனில் அர்ச்சனை சீட்டு வாங்கிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். ஒருத்தருக்கு அந்த சீட்டு வாங்கிட்டு உள்ளே போயாச்சு. உள்ளே போனதுக்கப்புறம் எல்லாருமே, அதாவது ஃப்ரீயாக வரவங்களும் சரி, இல்லை பத்து ரூபா டோக்கனில் வரவங்களும் சரி, இல்லை இருபத்தஞ்சி ரூபா, எல்லாருமே உள்ளே உள்ளே போனதுக்கப்புறம் சாமிக்கிட்ட போனதும் எல்லோரும் ஒன்றா போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ ஒரு வழியாக அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. இங்கே கீழே வந்து, அதாவது மலை அடிவாரத்தில் வந்து ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் சாமி தான் வந்து பூஜை பண்ணுவாங்க. மலை மேலே தான் வந்து பெருமாள் இருப்பார். அப்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வாரமுமே வெள்ளிக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து எல்லாரும் மலை ஏற ஆரம்பிப்பாங்க. அதாவது கால்நடையாக ஒரு ஏறத்தாழ ஒரு மூவாயிரம் படிக்கட்டுகள் இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்நூறு பக்கமாக படிக்கட்டுகள் இருக்கும். அதுக்கு மேலே ஏறும்போது நம்மளுக்கு பாறைகள் தான் இருக்கும். ஸோ அந்த பாறைகளை எல்லோரும் ஏற ஆரம்பிச்சிருவாங்க. ஏறினதுமே வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் ஆகும். அங்கேயும் சைடில் கடைகள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் நேரம் உட்காந்து உட்காந்து ஏறி அப்படியே போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம். ஸோ இந்த படிக்கட்டு வழியாக நம்ம மேலே ஏறணும் அப்படின்னா மேலே வந்து பெருமாள் இருப்பாங்க. அங்கே போய் நம்ம பூஜை பண்ணிவிட்டு சனிக்கிழமை விடிய காலையில் கீழே இறங்கி கீழே வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆஞ்சநேயரை அர்ச்சனை பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ வீட்டுக்கு வந்ததும் அதே போல் பூஜை ரூம்லாம் எல்லாம் மாலையெல்லாம் மாற்றி விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து விரதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தா சாப்பாடெல்லாம் முதல்ல சாமிக்கு படையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அதுலேருந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு ரூபா எடுத்து பசஞ்சு அம்மா தந்தாங்க. அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் சாப்பிட ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி ஆயிடுச்சு டைமு. இந்த வாட்டி கொஞ்சம் டைம் டிலே ஆனனால அங்கே இருக்கக்கூடிய கடைகளில் அதிகமாக போய் எந்த ஒரு வீடியோஸுமே ஷூட் பண்ண முடியல. பட் அங்கே எக்கச்சக்கமான கடை இருந்துச்சு. ஒரு ரெண்டே ரெண்டு ஜிமிக்கி மட்டும்தான் என்னால் வாங்க முடிஞ்சுச்சு. வேறு எந்த அதிகமான டைம் எடுத்து அதை பார்த்து எதுவும் வாங்குறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல.
எங்க அங்கேயே போய்கிட்டு இருக்குது? செல்போன் போய்க்கும் போது அங்கேயே போகுது. போடு போற போக நீ போயிட்டு இருக்கிறியா?
இங்க பாரு.
அம்மா வாங்கிக்கிறேன், அம்மா கிட்ட, அம்மா கிட்ட, அம்மா கிட்ட, அம்மா வாங்கிட்டு வா. வீட்டுல வந்து பண்ண.
மெதுவா வைங்க. கொஞ்சமா
இந்த கோயில் நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோயில். அங்கே வந்து பெருமாள் வந்து ரொம்ப விசேஷமாக அந்த மாதிரி பூஜை பண்ணுவாங்க அஞ்சு வாரமே. அந்த மேலே மலை ஏறுறது வந்து ஒரு ஃபன்னாக ட்ரெக்கிங் மாதிரியான அட்வென்ச்சரும் கிடைக்கும். அதே போல் நீங்கள் எந்த மாதிரியான கோயிலுக்கு செல் போவீங்க, அதே போல் எந்த வாரம் விரதம் இருப்பீங்க அப்படிங்கிறது எல்லாமே கமெண்ட்டில் கமெண்ட் பின் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக்கும் பண்ணுங்கள்.